தாய்லாந்தை கலக்கி வரும் கிங்காங் எருமை. வழக்கமான எருமைகளை விட அதிக உயரம். நாள் ஒன்றிற்கு 35 கிலோ தீனி. தாய்லாந்து நாட்டில் உள்ள நாகோன் ராட்சசிமா என்ற ஒரு பண்ணையில்தான் இந்த கிங்காங் எருமை பிறந்துள்ளது. தற்போது அதற்கு வயது 5. பிற எருமைகளை விட உடல் அமைப்பிலும் உயரத்திலும் கிங்காங் சற்று அதிகம். சுமார் 5 சென்டிமீட்டர் அதிக உயரம் கொண்டுள்ளது. இதனால் பலரின் கவனத்தை கவர்ந்துள்ளது. காலையில் எழுந்தவுடன் குளித்துவிட்டு சாப்பாடு, புற்கள், மக்காச்சோளம், வாழைப்பழம் இதன் பிரதான காலை உணவு. பிறகு அங்குள்ள ஒரு குளத்தில் சேற்று குளியல். மாலை அங்கிருந்து வெளியேறிய பிறகு மீண்டும் ஒரு நல்ல தண்ணி குளியல், பிறகு டின்னர் என்று ராஜ வாழ்க்கை வாழ்ந்து வருகிறது இந்த கிங்காங் எருமை. இந்த எருமையின் உடல் அளவு மற்றும் உயரத்தின் காரணமாக அதனை ஆய்வு செய்த கின்னஸ் உலக சாதனை அதிகாரிகள் உலகில் வேறு எந்த பகுதியிலும் இது போன்ற ஒரு எருமை மாடு இல்லை என்பதால் இந்த கிங்காங்கை தங்களது சாதனை புத்தகத்தில் பதிவு செய்துள்ளனர். இந்த கிங்காங்கின் தாய் தந்தையரும் இன்னும் பிற எருமைகள், குதிரைகளும் அதே பண்ணையில் வளர்ந்து வருவதாக பராமரிப்பாளர் கூறியுள்ளார்.